சூத்திரர். பெரிய பெரிய சாமியார்கள், சுவாமிஜிக்கள், குருஜிக்கள் எல்லாம் வருகின்ற பொழுது நாம் நெடுஞ்சான் கிடையாக மேல் துண்டை இடுப்பிலே கட்டி இடக்கையை கீழே வைத்து வலக்கையை மேலே வைத்து அவ்வளவு பணிவோடு நெடுஞ்சான் கிடையாக தரையிலே விழுந்து படுத்து வணங்கினாலும் அவர் ஒற்றை கையை தான் ஆட்டுவார். மானம் உள்ள எந்த நாட்டிலும் ரெண்டு கையால் நான் கும்பிடுகிறேன், ஒற்றை கையை நீ ஆட்டுகிறாயே என்றால் ஆட்டின கை இருக்காது. நம்ம ஊர்ல சாமி ஆசீர்வாதம் பண்ணுகிறார். விரைவில் வருமடா உனக்கு பக்கவாதம். இதுக்கு பெயரா ஆசீர்வாதம்? இருபத்தோராம் நூற்றாண்டிலும் ஏன் இப்படி ஒரு பிடிவாதம் கேட்க வேண்டாமா? ரெண்டு கையால் கும்பிடுகிற நம்மை பார்த்து ஒற்றை கையாட்டுவதற்கு காரணம் என்ன? சூத்திரனை இரட்டை கையால் கும்பிடக்கூடாது. நீ சூத்திரன், நாலாஞ்சாதி, பிறப்பால் இழிந்தவன், நீயும் நானும் சமம் இல்லை. அதனாலே தான் ரெண்டு கையால் நீ கும்பிடு, நான் ஒத்த கையால் உனக்கு ஆசீர்வாதம் பண்ணுவேன், வாழ்த்து தெரிவிப்பேன் என்கிறாரே. இனி மானமுள்ள மனிதர்களாக நாம் இருந்தால், பாரதிதாசன் சொல்வானே, மானம் ஒன்றேனல் வாழ்வன கண்டு கொண்டு வாழ்ந்தைய மரவேந்தர் பூனைகள் அல்லர், அவர் வழி வந்தோர் புலி நிகர் தமிழ் மாந்தர். உண்மையிலேயே நாம் பூனைகள் அல்ல, புலி நிகர் தமிழ் மாந்தர்கள். மானமுள்ள மனிதர்கள் என்றால் ஒற்றை கையை யார் ஆட்டுகிறார்களோ அவரை பார்த்து சாமி குருஜி என்ற ஒத்த கையை ஆற்றுற பார்த்து ஒத்த கையை தானே ஆற்ற வேண்டும், அதுதானே முறை. இந்த அரங்கத்துக்குள்ளே விடுதிக்குள்ளே கூடியிருக்கிற நாம் உள்ளே வந்த பொழுது நம்மை பார்த்து ரெண்டு கையால் கும்பிட்டால் ரெண்டு கையால் கும்பிடுகிறோம், ஒரு கையால் வைத்தால் ஒரு கை தான் சொல்லுகிறோம், சிரிச்சால் சிரிக்கிறோம், முறைத்தால் என்ன மனுஷன் உள்ளே வந்துடுறோம். உடனுக்குடன் காட்டுகிறோமா இல்லையா? நல்லா பேசிக்கிட்டு இருந்தார், இன்னைக்கு என்னாச்சோ தெரியல, உம்முன்னு முகத்தை வச்சிருக்கார், வணக்கம் போட்டா கண்டுக்கவே இல்லை. சொல்றோமா இல்லையா? வருத்தப்படுகிறோமா இல்லையா? கொடுத்த மதிப்புக்கு எதிர் மதிப்பு வர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோமா இல்லையா? வராத பொழுது அவமதிப்பு என்று வருத்தப்படுகிறோமா இல்லையா? ஏன் இதை மட்டும் பொறுத்துக் கொள்கிறோம்? ஒற்றை கையை ஆட்டுகிறவன் எப்படி நமக்கு சமமானவன்? நம்மை சமமானவனாக மதிக்காதவனை நாம் எதற்கு மதிக்க வேண்டும்? கோயிலில் இன்றைக்கும் கருவறைக்கு வெளியில் தான் நாம் நிற்போம். உள்ளே செல்லுகிற உரிமை நமக்கு இல்லை. கருவறைக்குள்ளே பள்ளி போகும், கரப்பான் போகும், ஏன் நாய் கூட போய் வரும், வந்து பார்த்தே வரும். பன்றி சுதந்திரமாகவே போகும், ஆளில்லை என்றால். ஆனால் மனிதன், அருகை உள்ள மனிதன் உள்ளே செல்லக்கூடாது. ஒரு சாதியிலே பிறந்தவர் மட்டும்தான் உள்ளே செல்ல வேண்டும், சாமியை தொட வேண்டும். அவராக பார்த்து எப்பொழுது திரையை விளக்குகிறாரோ அது வரைக்கும் நாம் கைகட்டி நிற்க வேண்டும். அதற்கு பிறகு உண்டியலிலே காசு போட வேண்டும். உண்டியலிலே போடவும் அவருக்கு போட்ட தட்டில் போட வேண்டும், தொட்டு வாங்க மாட்டார். உபதியிலே போட்டால் தான் நாம் தொட்ட காசிலே ஒட்டி இருக்கிற தீட்டு உபதி பட்ட உடனே போய்விடுவார்.
விபூதியை வாங்கிக் கொள்வார். அதற்கு பிறகு கொடுக்கிற விபூதியை கூட தொட்டு கொடுப்பாரா? தூக்கித்தான் போடுவார். என்னை மதிக்காத இந்த இடத்தை நான் எதற்கு மதிக்க வேண்டும்? என்னை மதிக்காத உன்னை நான் எதற்கு மதிக்க வேண்டும்? நீயும் இந்து, நானும் இந்து. தொட்டு கொடு கேட்க முடியுமா? கிறிஸ்தவ கோயிலிலே தொட்டு ஆசீர்வாதம் பண்ணுகிறார். இஸ்லாமியர் கோயிலிலே கட்டி பிடித்து சலாம் அலேக்கும் சொல்கிறார். ஒரு விபூதியை கொடுக்க கூடாதா? செருப்பை வெளியில் விட்டு காசு கொடுத்து அட்டை வாங்கி மேல் துண்டை இடுப்பில் கட்டி கை முகம் கால் எல்லாவற்றையும் கழுவி இடக்கை மேலே வலக்கை மேலே என்று இத்தனை பொருத்தத்தோடு வந்திருக்கிற எனக்கு விபூதியை தொட்டு கொடுக்க கூடாதா? கொடுப்பதில்லை. ஏன்? நாலாஞ்சாதி சூத்திரன், கேவலமான பிறவி. அந்த தொட்டு கொடுக்காதை கூட பொறுத்து கொண்டிருக்கின்றோமே. அதை பார்த்து தான் கோபத்தோடு கேட்டான் பாரதிதாசன், மனிதனில் நீயும் ஒரு மனிதன், மண்ணன்று இமை திற எழுந்து நன்றாய் எண்ணுவா. இப்பொழுதாவது எண்ணிப்பார். இருபதாம் நூற்றாண்டு, இருபத்தோராம் நூற்றாண்டு எல்லோருக்கும் வந்துவிட்டது. இரண்டாம் நூற்றாண்டு நிற்கிறாயே தமிழா, கற்காலத்திலே நிற்கிறாயே தமிழா. இல்லைங்க, ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலமா எங்க அப்பா பாட்டை எல்லாம் இப்படித்தான் இருந்தாங்க, நான் அப்படியே இருந்துட்டு போயிடுறேன். இத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக எங்க தலைமுறை, எங்க குடும்பம் இப்படித்தான் இருந்தது. வழக்கம் என்பதில் ஒழுக்கம் இல்லையே, கழுத்து போயினும் கை கொள்ள வேண்டாம்.
எழுத்து, சொல், பொருள் என்கின்ற மூன்றும் ஒரு மூல கோட்பாடு, ஒரு வாழ்க்கை கோட்பாடு, அறிவு கோட்பாடு.